மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு அதிமுக இரங்கல் கூட்டம் நடத்தவில்லை என கூறிய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் rb udhayakumar பதிலடி கொடுத்துள்ளார்.
இன்னொன்னு சொல்லணும், அம்மா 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 அம்மான்னு போந்துகிட்டு இருக்காங்கல்ல அதிமுகவினர். இப்போ பாக்கெட்ல எல்லாம் படத்தை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த அம்மையார் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? நான் கேட்கிறேன், இது வரைக்கும் அவர்களால், அந்த அம்மையார் அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள், உருவாக்கப்பட்டவர்கள் ஒரு இரங்கற் கூட்டமாவது நடத்திருக்காங்களா? அந்த அம்மாவுக்கு ஒரு இரங்கற் கூட்டம், ஒரு இரங்கற் கூட்டத்தை கூட நடத்துவதற்கு யோக்கியதையற்றவர்கள் கலைஞருடைய விழாவை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்றுதான் நான் கேட்கிறேன்.
இந்த சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலே அந்த நூற்றாண்டு விழாவை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக தொடங்கி முப்பத்தி ரெண்டு வருவாய் மாவட்டங்களிலும் நேரடியாக சென்று கோடிக்கணக்கான ஏழை எளிய சாமானிய மக்களை, தமிழ்நாட்டு மக்களை, விவசாயிகளை, மாணவர்களை, தொழிலாளர்களை, அனைவருமே மகளிர்களை நேரிலே சந்தித்தார்கள். அவர்களுக்கு புரட்சி தலைவருடைய திருநாமத்திலே, அம்மாவுடைய திருநாமத்திலே, அம்மாவின் கனவை நனவாக்குகின்றவர்களை புரட்சி தலைவருடைய நூற்றாண்டு விழாவை நடத்தி காட்டினார். அம்மா அவர்களுக்கு கோயில் கட்டுகிற தொண்டர்கள் இதே மதுரையிலே அம்மா அவர்களுக்கு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய ஆசியினாலே அம்மா அவர்களுக்கும் புரட்சி தலைவருக்கும் திருக்கோயில் கட்டுகிற தொண்டர்கள் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள். நீங்க வேண்டுமானால், உங்களுக்கு சந்தேகம் இருக்குமானால் மாண்பு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் மதுரைக்கு வருகிற போது எப்போது வேண்டுமானாலும் அம்மாவுடைய திருக்கோயிலுக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். உங்களை நாங்கள் அழைத்து செல்கிறோம். எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பொதுச் செயலாளர் இடத்தில் அனுமதி பெற்று நாங்கள் அழைத்து செல்கிறோம். அம்மா அவர்களுக்கு எப்படி திருக்கோயிலுக்கு கட்டிய தொண்டர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆகவே அம்மா அவர்களுக்கு இரங்கல் கூட்டம் நடத்தவில்லை என்று நீங்கள் சொல்வது இது எப்படி நாங்கள் எடுத்துக்கொள்வது? இது சிரிப்பதா அழுவதா? சுயநினைவோடு தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பேசுகிறாரா? அவங்க அப்பா விழாவை தவிர மற்ற விழாவெல்லாம் அவருக்கு நினைவில் இல்லையா? அல்லது நினைவுபடுத்த முடியவில்லையா என்பது எங்களுக்கு தெரியவில்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.